வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி நேயர்களுக்கு நல்லதும் சில விஷயங்கள் இங்கு பதிவு செய்கிறேன், எச்சரிக்கையும் பதிவு செய்கிறேன். பிறகு பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள், சுவாதி நட்சத்திரம், திருதியை திதி. மீனம் ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம், அவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: தனஸ்தானத்தில் குரு, சனி லாபஸ்தானத்தில். நான் சொன்ன நல்லது இதுதான். லாபஸ்தானத்தில் சனி பகவான் 30 வருடங்களுக்கு பிறகு 11ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது நிச்சயம் லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் செல்வத்தை வாரி கொடுத்து விட்டு போகும், நிம்மதியை வாரி கொடுத்து விட்டு போகும், சந்தோஷம் கொடுக்கும், நல்ல ஆயுளை கொடுக்கும். 11ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான் 30 வருடங்களுக்கு பிறகு வந்திருக்கிறார். அது நல்லது. குரு தனஸ்தானத்தில் யார் வீட்டில் வந்திருக்காருன்னா மீனராசியில குரு வீட்டில் வந்திருக்கார். அந்த லாபஸ்தானாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்திருப்பது நிறைய நன்மைகள். முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். ரிஷபராசி நேயர்கள் எனக்கு தெரிந்தவரை நான் நிறைய பேர்களை பார்த்துருக்கேன். அதிகம் தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்க, தைரியமானவர்களாக இருப்பாங்க. எதையும் சமாளிச்செல்லாம் தாண்டி வந்துடலாம், கடந்து வந்துடலாம் என்ற நம்பிக்கை அதிகம் உண்டு அவங்களுக்கு. அந்த நம்பிக்கையில் சில கவனக்குறைவுகள் தான் சில பிரச்சனைகளை உருவாக்கும். தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனுக்கு மிக அவசியமானது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் தான் இருக்கும் இடத்தை லக்ஸரியாக பார்த்து கொள்வார்கள். தன்னிடம் பழகுபவர்களை, நெருங்குபவர்களை அழகாக பார்த்து கொள்வார்கள். அவர்களிடம் முரடு பிடித்தால் அவங்க முட்டி தள்ளிடுவாங்க. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், ரிஷப லக்னம், ரிஷப ராசி நந்தி பகவான் தான் அதுக்கு அதிபதி. காளையை வந்து நந்தி பகவான், சிவபெருமானோட நந்தியை வந்து யாராலும் அடக்க முடியாது. சிவபெருமானுக்கு மட்டும்தான் அது கட்டுப்படும். அது போன்ற குணம் கொண்டவர்கள் தான் ரிஷபராசினியர்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வார்கள். அவங்க காலம் வச்சு அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் கேது, உடல் ஆரோக்கியம் மிக கவனமாக இருக்க வேண்டும். சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் அமர்ந்து உள்ளார். ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். பாம்போடு இணைந்திருக்கிறார். திடீரென்று கணவன் மனைவிக்குள் சில சிக்கல்கள் வரும். அது வராமல் தடுக்க விநாயக பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்து வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, சுக்கிரனுக்கு அதிபதி ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்வது, அல்லது உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் பள்ளி கொண்டிருப்பார் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், அவருக்கு துளசி அர்ச்சனை செய்வது நன்மைகள். சுக்கிர கடாட்சம் உண்டாகும். கணவன் மனைவி வாழ்க்கையில் ஒற்றுமை உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனும் சூரியனும் புத ஆதித்ய யோகம், தனாதிபதியோடு சுகஸ்தானாதிபதி சேர்ந்து உள்ளார். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தந்தை அப்பா மூலமாக நன்மைகள் நிறைய நடக்கும். அப்பா மூலமாக உங்களுக்கு அப்பாவோட சொத்து வாங்கக்கூடிய பூர்வீக சொத்து, அப்பாவுக்கு அப்பா அம்மாது சொத்து அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் தனாதிபதி உச்சம் பெற்று உள்ளார். நிறைய வருமானங்கள் வரும். நான் நல்லது சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது வந்து சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்காருன்ட்டு, 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பகவான் உங்க ராசியில தனஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. நிறைய அந்த உங்க வீட்டில் மறுபடியும் அவர் மீண்டும் வர வேண்டும் என்றால் 12 ஆண்டுகள் நீங்கள் காத்திருக்க வேண்டும். எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வார். அதிகமாக தயவு செய்து நான் பல பேர்களை ரிஷபராசினியர்கள் பெண்களையும் கவனித்திருக்கேன், ஆண்களையும் நிறைய பேர் நினைக்கிட்ட நான் ஜாதகம் பார்த்துருக்கேன். கொஞ்சம் அதிகமாக செலவு செய்வார்கள், அதை குறைத்து கொள்வது நல்லது. பணம் வரும் பொழுது அதை பாதுகாத்து சேர்த்து கொண்டால், நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது எச்சரிக்கை என்பது ரிஷபராசினியர்களுக்கு 2027 ஒரு ஆகஸ்ட் மாதம் மேலே நினைக்கிறேன் சனி பயிற்சி, ஏழரை சனி ஆரம்பமாகுது. ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேர்களுக்கு தெரியாது, கண்மூடித்தனமாக செலவு செய்து விடுவார்கள். நான் வந்து இதை ஏன் இதை ஆழமாக சொல்றேன்னா, ஒரு பெரம்பூர்லேருந்து ஒரு சிஸ்டர் வருவாங்க. அவங்க வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, பரதநாட்டியம் ஆடுறாங்க. அவங்க பரதநாட்டியம் ஸ்கூல் வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு லக்ஸரியாக வாழ்கிறாங்களோ அந்த அளவுக்கு கடனோடும் வாழ்வாங்க. மாதம் மாதம் ஒரு 4 மாதத்துக்கு வாட்டி செல்ஃபோனை 1.5 லட்சம் ஆப்பிள் ஃபோனை வாங்குவாங்க. திடீர்னு காரை மாற்றுவாங்க. நிறைய கடன் இருக்குது. திடீர்னு பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி வாங்கணும்? நான் சொல்றது வாங்குங்க. உங்க பணத்தில் எக்ஸஸாக இருக்கும் பொழுது தயவு செஞ்சு வாங்குங்க. ஒரு நல்ல ஒரு 3 மாதம் 6 மாதம் 6 மாதம் ஒரு முறை ஃபோனை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஆப்பிள் ஃபோனுன்னாலே உங்களுக்கு வந்து நல்ல வேல்யூபிள் ஃபோன். அது நல்ல 2-3 வருஷம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 6 மாதத்துலேயே மாற்றி காரை மாற்றுறது, இது மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது. ஏன்னா ஏழரை சனி இப்போ பணம், இப்போ சனி பகவான் லாபஸ்தனி, லாபசனியில் நிறைய பணம் கொடுப்பாங்க. 2 மிகப்பெரிய கிரகங்கள் குரு பகவான், சனீஸ்வர பகவான். சனி தசை 19 வருஷம், குரு தசை 16 வருஷம். 2 மிகப்பெரிய கிரகங்கள். இந்த கிரகங்கள் நல்ல ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளது. தனவரவு நிறைய உண்டாகும். அதையெல்லாம் பாதுகாத்து சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு ரிஷபராசிக்காரர்கள்ட்ட பிடிச்சது என்ன பார்த்தீங்கன்னா, தோக்குறப்பெல்லாம் எழுந்து ஓடிட்டே இருப்பாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், பெண்களும் சரி ஆண்களும் சரி, மிகப்பெரிய மன வலிமை பெற்றவர்கள் ரிஷபராசி நேயர்கள். அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் நல்லா இருக்கணும், பணத்தை சேர்த்து எடுத்து வச்சுங்க. ஏழரை சனிக்கு இப்பயே நீங்கள் ஆயத்தம் ஆயிடுங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகுது. அது கவனம் வச்சு நிலம் வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், தங்கம் வாங்கி வைக்கலாம். தங்கம் வாங்கி வச்சு நிறைய லாபம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி 5000 ரூபா தங்கம், இப்போ பார்த்தீங்கன்னா 10,600 ரூபா விலை ஏறி போச்சு. அது தங்கத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தா ஏழரை சனியில் வராது. என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டா ஏழரை சனியில் சிறப்பாக இருக்கலாம். ஏழரை சனின்னா பயம் இல்லை. ஏழரை சனின்னா கெட்டது நடக்கும்னு நிறைய பேர் பயந்துருவாங்க. ஏழரை சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய பகவான், மித்ருக்காரகன் தான் அவர். அதனால் நிறைய நன்மைகள் செய்வார். நிறைய நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது நான் உங்கள் வீட்டில் ஒரு சகோதரனாக அல்லது வயதில் நீங்கள் இளையவராக இருந்தால் தந்தை ஸ்தானத்தில் சொல்கிறேன், வயதில் மூத்தவர்களாக இருந்தால் சகோதர ஸ்தானத்தில் சொல்றேன். தயவு செஞ்சு பணத்தை சேர்த்து வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வீட்டில் சுக்கிரனும் அல்லது குருவும் இருந்தால் திருமண வாழ்க்கையில் சில பின்னடைவுகள் வரும். அது வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் நான் ஏற்கனவே சொன்ன பத்தியில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுறது, சுக்கிர ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது. சென்னையில் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்தில் அருகிலே வெள்ளீஸ்வரர் இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால், மனைவிக்கு உடம்பு சரியில்லை, கணவனுக்கு உடம்பு சரியில்லை, கடன் நிறைய இருக்கு, சுக்கிரன் செல்வத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம், அந்த சுக்கிர பகவானுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து செவ்வாய் ஆறாம் வீட்டில் செவ்வாய், ஏழு குடைவன் ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவானையும் சந்திர பகவானையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். குரு செவ்வாய் பார்த்தால் குரு மங்கள யோகம், குரு சந்திரனை பார்த்தால் குரு சந்திர யோகம். நிறைய நன்மைகள் ஏற்படும். எதிரிகள் விலகுவார்கள். தாய் வழி வந்த பகைகள் விலகும். அல்லது உறவுகள், செவ்வாய் என்பது சகோதரஸ்தானம், அந்த உறவுகள் மூலம் பிரச்சனைகள் விலகும். நிலம், வீடு, ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு குரு பார்ப்பதால் தொட்டதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய நல்ல நேரம் இது ரிஷபராசினியர்களுக்கு. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் ராகு, குரு ராகுவை பார்ப்பதால் மாணவ மாணவிகள் இருந்தால் வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்தால் அது உங்களுக்கு நிச்சயம் கைகூடும். நினைத்த படிப்பை படித்து படித்து நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். புதன் உச்சம் பெற்றிருக்கிறதே பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது மாணவ மாணவிகளுக்கு யோகம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் ஜொலிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய கூடுதல் பொறுப்புகள் உண்டாகும். எதிரிகள் விலகுவார்கள். 11ஆம் இடத்தில் சனி. இது இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். எல்லாருக்கும் இது வந்து பொது பலன்கள் மட்டுமே தான். ஒரு ஜாதகத்தில் லக்னத்தின் அடிப்படையில் கிரகங்கள் எந்தெந்த பாவத்தில் அமைந்து அவர்களுக்கு அவர்கள் பிறந்த நட்சத்திரம் என்னவோ, அதாவது இப்போ ரோகி நட்சத்திரம்னா சந்திர தசையில் பிறந்திருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராகு தசை, குரு தசை, சனி மகா தசை. சனி மகா தசையில் நிறைய பேர் பயணம் செய்து கொண்டிருப்பார்கள் ரிஷபராசினியர்கள். சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதால் ஆரோக்கியம் குறைவுகள் வராது. தன்வந்திரி பெருமாளுக்கு தேய்பிறை என்று அபிஷேகம் செய்வது நல்லது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா எப்படி மாத்திரை போட்டு நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்ம மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கிறோமோ அதே போல தான் கடவுள் வழிபாடுகள். இந்த கடவுள் வழிபாடுகளை தொடர்ந்தாலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். குருதசை நடந்து கொண்டிருந்தால் சிலருக்கு குருதசை ரிஷபராசிக்கு 8 குடையவன், அவரே 11 குடையவன், பாதி நல்லா இருக்கும் பாதி நல்லா இருக்காது. குருதசை நல்லது செய்ய வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது, தன்னை விட வயதில் மூத்த குருமார்கள் இருந்தால் அவர்கள் பாதத்தில் தொட்டு ஆசீர்வாதம், அதாவது அதுக்குண்டான தகுதிகள் அவர்களுக்கு இருந்தால் தொட்டு ஆசீர்வாதம் வாங்குவது, வயதில் மூத்தோர்களை மதிப்பது, இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, கண் தெரியாத ஏழைகள், வாய் பேச முடியாத, நடக்க முடியாத, கை கால்கள் செயல்படாதவர்களுக்கு உதவி செய்வது, மருத்துவ உதவிகள் செய்வது, மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் ஏழரை சனிக்கு இப்பத்திலிருந்தே நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசினியர்கள், உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முயற்சிகளை தொடருங்கள். ஜோதிடம் பார்த்தால் மட்டும் எதுவுமே நடக்காது. உங்கள் முயற்சிகள், உழைப்பு, தன்னம்பிக்கை உங்களை உயர்த்தும். இறைவன் அருளால், ஸ்ரீ ரங்கநாத பெருமான் அருளால், தாடிக்கொம்பு திண்டுக்கல் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமான், அங்கே வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் இருக்காரு. அந்த பைரவருக்கு தேய்பிரையில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அஷ்டமி நவமியில் போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஒரு அந்த அந்த அபிஷேகத்தை பார்த்தாலே போதும், உங்கள் குறைகள் நீங்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தால் அந்த தாடிக்கொம்பு திண்டுக்கல் கொடைக்கானலுக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் போயிருக்கேன் அந்த கோயிலில். அந்த கோயிலில் ரதியும் மன்மதனும் இருப்பாங்க. கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால், வழக்குகள் விவாகரத்துகள் இருந்தால் அங்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணீங்கன்னா நிச்சயமாக அந்த அருள் கிடைத்து உங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். உங்கள் வாழ்வில் எல்லா செல்வமும் ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் நீங்கள் நினைத்த வாழ்க்கை அமையவும் எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. என் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க, வணக்கம்.